இந்த பதிவில் நம்ம ஒரு அற்புதமான பாடல் பெற்ற தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் இந்த தலம் பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு அருமையான இரண்டாயிரம் ஆண்டு பழமையான ஒரு தலம் தான். இது என்ன கோவில் என்ன மலைன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுடைய மலை தாங்க இந்த மலை. இந்த மலை மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா இருபது அடியில் ஒரு பாம்பு சிற்பங்கள் இருக்குது. மலை மேலே இருக்கிறதுனால நம்ம ஆயிரம் படிக்கட்டுகள் ஏறி தாங்க மேலே போய் ஆகணும். நம்ம அந்த மலையில் ஏறுறப்ப ஏராளமான மண்டபங்கள், அழகழகான இடங்கள்லாம் இருக்கும். நம்ம இந்த மலைப்பாதையில் ஏறுறப்ப ஏராளமான புடைப்பு சிற்பங்கள் பார்க்கலாம். அதில் இந்த முக்கியமான முருகர் புடைப்பு சிற்பம் அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாத இந்த கோவிலுக்கு திருப்பணி செஞ்சவங்களுடைய சிற்பங்களும் அங்கே வடித்து வச்சுருந்தாங்க. இந்த இந்த கோவிலோடைய அழகை நம்ம மேலே அந்த அந்த ராஜகோபுரத்துக்கிட்ட போனதுக்கப்புறம் தெரியுங்க அதனுடைய அழகு என்னன்றதை. நீங்கள் இந்த காணொலியை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. இது போல் மலையேற்றத்துடன் கூடிய ஏதாவது ஒரு ஆன்மீக பயணத்துக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். சரி, உங்ககிட்ட இவ்வளோ விஷயங்கள் சொன்னேன், இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னேன்னா இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்செங்கோட்டில் தாங்க இருக்குது. இந்த கோயில் தான் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவில். இது பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அர்த்தநாரீஸ்வரருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில்னா அது இந்த கோயில் தாங்க. இந்த மலை மீது இருக்கக்கூடிய கோவிலில் அர்த்தநாரீஸ்வரரும் முருகரும் தசபாஷாணத்திலானவங்க, அதுவும் வெண் தசபாஷாணங்க. அது மட்டும் இல்லாத இங்கே ஒரு வைணவ தலமும் இருக்குது.